கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 44ஆம் அதிகாரம் 21வது வசனம். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொல்லுகிறார். நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவர், எல்லா பறவைகள், மிருகங்கள், எல்லா இன ஜனம் எல்லாவற்றின் மேலே தேவன் அன்பு கூர்ந்திருக்கிறார், அன்பு கூறுகிறார். கர்த்தர் நம்ம மேலே நினைவாக இருக்கிறார். நினைவாக இல்லை, நினைவாகவே இருக்கிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் ஒருவேளை கட்டின புருஷன் உங்களை மறந்திருக்கலாம், மனைவி மறந்திருக்கலாம், பிள்ளைகள் மறந்திருக்கலாம், பெற்றோர்கள், உற்றார் உறவினர்களெல்லாம் உங்களை மறந்திருக்கலாம். ஆனாலும் இயேசு இன்னைக்கு சொல்லுகிறார், என்னால் நீ மறக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். கடந்து வந்த பாதைகள்லாம் நினைச்சு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் இரட்சகராகிய தேவனை சீக்கிரமாய் மறந்தார்கள்னு போட்டிருக்கு. அவ்வளோ ஒரு நன்மைகளை பெற்ற ஜனங்கள் சீக்கிரமாய் மறந்தார்கள். 10 குஷ்டரோகிகளை 9 பேர் இயேசுவை மறந்து போனார்கள். ஒருவன் மாத்திரம்தான் வந்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 20 இங்கே 40ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்ப்போம். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கிறான். அந்த சிறைச்சாலையிலே பானபாத்திரக்காரனும் ஒரு சுயம்பாகி தலைவனும் அந்த சிறைச்சாலையில் இருக்கிறான். இருவரும் சொப்பனம் காண்கிறார்கள். அந்த பானபாத்திரக்காரன் ஒரு சொப்பனம் காண்கிறான், அதற்கு விளக்கம் தெரியல. சுயம்பாகி தலைவனும் ஒரு சொப்பனம் பார்க்கிறான், அதுக்கும் விளக்கம் தெரியல. யோசேப்பிடத்தில் வந்து சொல்கிறார்கள், இந்த மாதிரி நாங்கள் சொப்பனம் கண்டோம் என்று சொல்லும்போது அந்த பானபாத்திரக்காரன் சொப்பனம் ஒரு திராட்சை செடி, அதில் 3 கொடிகள், அந்த 3 கொடிகளும் அதற்கு அர்த்தம் சொல்லுங்கப்பா அப்படிங்கிறான். அப்பொழுது அந்த 3 கொடிகளும், அந்த 3 கொடிகளிலே நிறைய திராட்சை பழங்கள் பழுக்கிறது. அது பழுத்து அதிலிருந்து பழத்தை எடுத்து நீ பிழிஞ்சி பானபாத்திரக்காரனாக இருந்து மறுபடியும் அங்கே ராஜாவுக்கு நீ கொடுப்பாய் என்று சொல்லப்பா. இன்னும் 3 நாளைக்குள்ளே உன்னை கடவுள், அந்த ராஜா உன்னை உயர்த்திடுவார் அப்படின்னு சொல்கிறான். சுயமாக்கி தலைவனும் ஒரு சொப்பனம் காண்கிறான். அந்த குடைகள், 3 கூடைகள், அந்த கூடைகளிலே பார்வோனுடைய பலகாரங்கள்லாம் இருக்குது. பறவைகள் வந்து பட்சித்து போட்டது. அதனுடைய அர்த்தம் என்ன என்று கேட்ட பொழுது, இன்னும் 3 நாளுக்குள்ளே உன்னை உயர்த்தி ராஜா உன்னை தூக்கிலே போடுவார் என்று சொன்ன பொழுது அப்படியாகவே நடந்தது. பானபாத்திரக்காரனை அந்த பார்வோன் உயர்த்தினான். அப்பொழுது யோசேப்பு சொன்னான், நீ வாழ்ந்திருக்கும் போது சுகித்திருக்கும் போது என்னை மறந்துடாத, ராஜா கிட்ட போய் சொல்லு அப்படிங்கிறான். அப்பொழுது அவன் போகும்பொழுது சரின்னு சொல்கிறான். ஆனால் போன பிறகு பானபாத்திரக்காரன் யோசேப்பை மறந்து விட்டான். நன்மை செய்தவர்களெல்லாம் இந்த உலகத்தில் உங்களை மறந்து விடுவார்கள். ஆனாலும் ஒரு காலம் வரும், ஒரு நேரம் வரும் உங்களை நினைப்பதற்கு. ஒரு நாள் ராஜா ஒரு சொப்பனம் கண்டான். கலங்கி போயிருந்தான். அவனுக்கு சொப்பனம் சொல்வதற்கு, அர்த்தத்தை சொல்வதற்கு யாரும் இல்லை, அந்த சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை. உடனே பானபாத்திரக்காரன் சொல்கிறான், ஐயோ இப்பொழுதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது, ஒரு எபிரேயன் அந்த சிறைச்சாலையில் என் சொப்பனத்துக்கு விளக்கம் சொன்னான். அவன் இருக்கிறான், நான் அழைத்து வரட்டுமா? போப்பா சீக்கிரம் போய் அழைச்சிட்டு வா அப்படிங்கிறாங்க. அழைத்துட்டு வந்தான். அந்த சொப்பனத்துக்குரிய அர்த்தத்தை சொல்கிறான். இந்த தேசத்தில் 7 வருஷம் பஞ்சம் வரப்போது, 7 வருஷம் செழிப்பாக இருக்க போகிறீங்க. செழிப்பாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் தானியத்தை சேர்த்து வச்சுக்கங்க. பஞ்சம் வர நேரத்தில் மக்களுக்கு நீங்கள் அதை அளந்து கொடுக்கலாம் என்று நல்ல யோசனையாக இருந்தது. அதே போல் நடந்தது. அப்படியாக ராஜா வாழ்ந்திருக்கிற காலத்திலே யோசேப்பை அவனை ஆள் அனுப்பி கட்டுகளை அவிழ்க்கச் சொல்லி அவனுக்கு வேறு வஸ்திரம் கொடுத்து ராஜ வஸ்திரம் உரித்து அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் தன்னுடைய 2ஆம் ரதத்தில் ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள், இவன் எனக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறான்னு சொல்லி ஆண்டவர் யோசேப்பை உயர்த்தின தேவன். எல்லாரும் மறந்தாலும் யோசேப்பை ஆண்டவர் மறக்காமல் உயர்த்தின தேவன் உங்களையும் ஆண்டவர் உயர்த்துவார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். இந்த கர்த்தருடைய நாளில் வந்து பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொண்டு உடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் சாமி, மகிமைப்படுத்த உதவி செய்யும். உலகெங்கும் நடக்கிற எல்லா ஆராதனைகளையும் இயேசுவின் நாமம் மகிமைப்பட உயர்த்தப்பட ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, இயற்கைகளெல்லாம் அனுகூலமாக்கி தாருங்க, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.